கேட்போருக்கு கேட்கும் வரங்களை எல்லாம் தரக்கூடிய எல்லாம் அல்ல ஸ்ரீ சாரங்கநாதன் சாரங்கபாணி கோயிலோட திருக்கோயிலோட கோபுர தரிசனம். இது கிழக்கு கோபுர தரிசனம். கோமளவல்லி தாயாரையும் மற்றும் அம்பாளையும் சாரங்கபாணியையும் மனதார பிரார்த்திச்சுப்போம். இங்கே வந்து விசேஷ நாட்களில் பார்த்தோம்னா சாரங்கபாணி, சக்கரபாணி, அண்ணா தம்பி ரெண்டு பேரும் இங்கே ஒத்துமையாக புறப்படும்போது வந்துடுவா. இவரோட ராஜகோபால சுவாமியும் வந்து சேர்ந்துப்பார். அப்புறம் வராக கோயிலேருந்து வராக பெருமாளும் வருவா. ராமசுவாமியும் உற்சவம் காலங்களாக இருந்தால் அவரும் வந்து சேர்ந்துப்பார். இவர் வந்து நான் நாலஞ்சு பேர் ராஜகோபால சுவாமி, ராமசுவாமி, சாரங்கன், சக்கரை மற்றும் வராக பெருமாள் இவ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துன்னு வந்து நம்மளோட ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. இந்த வேலையில் நினைவுபடுத்திட்டு எல்லாம் வல்ல எல்லா பெருமாளுக்கும் இந்த வேலையில் நமஸ்கரித்து கொண்டு தாயாரி கோமளவல்லி தாயாரி மற்றும் அம்பாளையும் மற்றும் சாரங்கபாநாதனையும் வேண்டிட்டு சாரங்கபாணியையும் பிரார்த்தித்துக் கொள்வோம். சாரங்கா சரணம் சரணம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால சிறப்பாக இதை போட்டுக்கிறேன். எல்லாருக்கும் நோய் நொடிகள்லாம் இல்லாமல் வாழ்க்கையில் வளங்கள் பல பெற, உள்ள திடகாத்திர மகிழ்ச்சியான வாழ்வையும் பெற, திடகாத்திர உடம்பையும் பெற பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramasamy from Kumbakonam. Saranga சரணம் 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 சரணம்.